கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.Ed second year third semester. அந்த தேர்ட் செமஸ்டர்ல சார் இந்த டீச்சிங் எய்டுலாம் எப்படி சார் நம்ம பண்ணணும், அது சம்மந்தமா நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கீங்க. சரிங்களா? ஸோ நீங்க டீச்சிங் எய்டு எப்படி பண்ணணும், சார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும், ஃபிளாஷ் கார்டு எப்படி ரெடி பண்ணணும், அதை பத்தி எல்லாம் இன்னைக்கு வந்து நான் ஒரு அடிப்படையான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அடுத்த கிளாஸ்ல இருந்து ஒவ்வொன்றிலையும், அதாவது இப்போ ஃபிளாஷ் கார்டு எடுத்துட்டீங்கன்னா அதுல என்ன எழுதணும், ஸ்டூடெண்ட்டை எப்படி காட்டணும், அதை பத்தி எல்லாம் நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு அதை பத்தின ஒரு அடிப்படை விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் என்னென்ன டீச்சிங் எய்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன். சரிங்களா? அந்த லிஸ்ட் பார்த்தீங்கன்னா லெவல் 1க்கு தனியா, லெவல் 2க்கு தனியா நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அதாவது லெவல் 1 வந்து சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 25 இருக்கணும், ஃபிளாஷ் கார்டு வந்து 25 இருக்கணும், ட்ரீ சார்ட் 6 இருக்கணும், கண்டினியூ சார்ட் 6 இருக்கணும். லெவல் 1க்கு என்னென்ன போடுறீங்களோ அதே தான் லெவல் 2க்கு போடணும்னு சொல்லி ஆல்ரெடி நான் ஒரு கிளாஸும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம கிளாஸ்ல ஜாயின் எல்லாத்துக்கும் இந்த லிஸ்ட்டும் நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம எழுதுறதுக்கு வந்து எதுவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கிடையாது. சரிங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்டை எதை காட்ட விரும்புகிறோமோ, அதாவது ஒரு லெசன் எடுக்கிறீங்க, அதை நீங்க வந்து தயார் பண்றீங்க, கிளாஸ் எடுக்கிறதுக்காக ரெடி பண்றீங்க. அப்போ நீங்க படிக்கும் போதே தெரியும் இது வந்து முக்கியமான பகுதி. ஒரு மேத்ஸ் எடுக்கிறீங்கன்னா அது வந்து இந்த ஃபார்முலா வந்து முக்கியமானது. இல்லை வேற ஒரு சப்ஜெக்ட் எடுத்துறப்ப இது வந்து இந்த பயன்கள் வந்து இந்த டாபிக் சம்பந்தமா இந்த பயன்கள் வந்து முக்கியமானது. எதை நீங்க முக்கியமா நீங்க ஸ்டூடெண்ட்டை காட்டணும்னு விரும்புறீங்களோ அதை வந்து சார்ட்டா நீங்க போட்டுக்கலாம். சரிங்களா? அது வந்து இத்தனை லைன் இருக்கணும், இல்லை இப்படி இந்த மாதிரி, அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க ஸ்டூடெண்ட்டை எதை காட்ட விரும்புறீங்களோ அதை சார்ட் ஒர்க்கா நீங்க போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே சார். இப்போ அடுத்த கொஸ்டின் வரும். சார், நம்ம அந்த கமிஷன் நடக்கும்போது எல்லா சார்ட்டையும் செக் பண்ணுவாங்களா, எல்லா ஃபிளாஷ் கார்டையும் செக் பண்ணுவாங்களா, அந்த ஒரு கொஸ்டின் நமக்கு இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம எதை முக்கியம் நினைக்கிறோமோ அதை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் காட்டிடுறோம். ஆனா நம்ம அந்த ப்ராக்டிகல் எக்ஸாம் நடக்கிறப்ப நம்ம அந்த ஒர்க் பண்ண சார்ட்டை வந்து அவங்க ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சில கொஸ்டின் சொல்றீங்க. சரிங்களா? அதெல்லாம் இப்போ நான் சொல்றேன். இப்போ பாருங்க, இப்போ லெவல் 1க்கு வந்து 25 சார்ட் போடுறீங்க, அதே மாதிரி லெவல் 2க்கு 25 சார்ட் போடுறீங்க. சரிங்களா? அப்போ மொத்தம் வந்து 50 சார்ட் ஆச்சு. ஒரு சில காலேஜில் 50 வேண்டாம், 30 மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. நம்ம எழுதுனது 25 லெசன் பிளானு, லெவல் 1க்கு 25, லெவல் 2க்கு 25, மொத்தம் 50 வருது. ஆனால் 30 மட்டும் போதும் சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ்ல என்ன கவுண்டிங் சொல்றாங்களோ அதை நம்ம போட்டா போதும். சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு லெசன் பிளானுக்கும் இப்போ 25 லெசன் பிளான் எழுதுனீங்கன்னா சார் ஒவ்வொரு லெசன் பிளானுக்கும் நம்ம கம்பல்சரி சார்ட் போடுறோம் தேவையில்லை. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ 50 சார்ட்னா ஒவ்வொரு லெசன் பிளானுக்கும் ஒன்று ஒன்று போட்டுருங்க. ஒரு சில காலேஜ் 30 போட்டாங்கன்னா முக்கியமான லெசன் பிளான் மட்டும் அந்த சார்ட் ஒர்க்கை நீங்க போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். இப்போ 25 சார்ட்டு 25 சார்ட்டு 25 சார்ட்டு போடுறோம். சரிங்களா? லெவல் 1க்கு 1, லெவல் 2க்கு 1. சரிங்களா? இப்போ லெவல் 1ல 25 லெசன் பிளான் எழுதுறோம், லெவல் 2ல 25 லெசன் பிளான் எழுதுறோம். சரிங்களா? இப்போ அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும் பார்த்தீங்களா நமக்கு, நீங்க ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு காலேஜ் எடுக்கிறப்ப இப்போ லெவல் 1ல 25 எடுத்துருக்கீங்களா, அந்த 25ல ஏதாவது ஒரு லெசன் பிளானை நம்ம கிளாஸ் எடுக்கிறதுக்கு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று, அது நம்மளுடைய சாய்ஸ் தான். லெவல் 1க்கு 25 எழுதிருப்பீங்க, அதுல இருந்து ஏதாவது ஒன்று. அதே மாதிரி லெவல் 2க்கு 25 லெசன் பிளான் எழுதிருப்பீங்க, அதுல இருந்து ஏதாவது ஒன்று. சரிங்களா? அப்ப ரெண்டு பாடம் ரெண்டு லெசன் பிளான் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு லெசன் பிளானை தான் அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும் போது உள்ள கொண்டு போவோம். கொண்டு போய் அவர்கிட்ட நம்ம அந்த ரெண்டையும் கொடுப்போம். அதாவது கமிஷன் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு யூனிவர்சிட்டியில வருவாங்க, அவர்கிட்ட நம்ம கொடுக்குறோம். அவர் வந்து நீங்க லெவல் 1 எடுங்க, லெவல் 2 எடுங்க அப்படி சொல்லி நம்மகிட்ட சொல்லுவாரு. சரிங்களா? இப்ப இந்த 25ல ஏதாவது ஒன்று எடுங்க அப்படி சொல்ல மாட்டாரு. நம்ம செலக்ட் பண்ணி லெவல் 1ல இருந்து ஒன்று செலக்ட் பண்ணிருக்கோம், லெவல் 2ல இருந்து ஒன்று செலக்ட் பண்ணிருக்கோம், இது ரெண்டே அவர்கிட்ட ஒப்படைக்கும். அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நம்ம எடுக்க சொல்லுவாரு. சரிங்களா? அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்க ட்ரைனிங் போகும்போது நீங்க முன்னாடியே செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க எந்த லெசனை நமக்கு ப்ராக்டிகல் எக்ஸாம் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி முன்னாடியே செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதை நீங்க ட்ரைனிங் போகும்போது அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நீங்க கிளாஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்து எந்த இடத்துல நம்ம சார்ட் ஒர்க்கை காட்டணும், எந்த இடத்துல நம்ம ஃபிளாஷ் கார்டை காட்டணும், ஸ்டூடெண்ட்டை எப்படி ஆக்டிவா வைக்கணும், இதை தான் நமக்கு வந்து அந்த ப்ராக்டிகல் எக்ஸாம் நடக்கும்போது கவனிப்பாங்க. இந்த இந்த பயிற்சி ஆசிரியர் வந்து எப்படி நடத்துறாரு, மாணவர்களை எப்படி ஆக்டிவா வச்சிருக்காரு, டீச்சிங் இடம்லாம் எந்தெந்த இடத்துலலாம் கரெக்டாக பயன்படுத்துறாரு, இதுதான் முக்கியம். இதனாலதான் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல மைக்ரோ டீச்சிங் படிச்சிருப்போம். பாடம் தொடங்கும் போது எப்படி இருக்கணும், பாடம் முடிக்கும் போது எப்படி இருக்கணும், கரும்பலகையை எப்படி பயன்படுத்தணும், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சிருப்பீங்களா? இதெல்லாம் நீங்க கிளாஸ் எடுக்கும்போது கரெக்டா பயன்படுத்துறீங்களா அப்படின்னு அவர் பார்ப்பார். சரிங்களா? அந்த அடிப்படை விஷயத்தெல்லாம் நீங்க கரெக்டா பயன்படுத்திட்டீங்கன்னா, கரெக்டா டீச்சிங் எடு கரெக்டா பயன்படுத்திருக்காங்க, பாடம் தொடங்கும் போது கரெக்டா தொடங்கியிருக்காங்க, பாடம் முடிக்கும் போது கரெக்டா முடிச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்குவாரு. இப்போ உங்களுக்கு தெரியும் சார் பாடம் முடிக்கும் போது எப்படி சார். இப்போ பாருங்க, ஒரு ஆசிரியர் கிளாஸ் எடுத்துட்டு எல்லா வருஷம் முடிச்சப்போ அந்த பாடம் முடிக்கிறப்ப ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் என்ன நம்ம நடத்தணுமோ திரும்ப மாணவர்கிட்ட சொல்லிட்டு தான் முடிப்பார். அது திரும்ப ஒரு தடவை கோர்வையா அவரோட சொல்லிட்டு மாணவர் 2-3 வார்த்தை 2-3 கொஸ்டினை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் விட்டு வெளியே போவார். இதுதான் பாடம் முடிக்கும் திறன். அதே மாதிரி பாடம் தொடங்கும் திறன் எப்படி சார் அப்படி பார்த்தீங்கன்னா, இப்ப டைரக்டா எடுத்த உடனே போர்டில் வந்து சப்ஜெக்டை எழுதிட்டு டைரக்டா கிளாஸ் எடுத்துட்டு மாட்டாரு. இப்போ ஒரு சாப்டர் எடுக்க போறோம்னா அந்த சாப்டர் பத்தி மாணவர்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கணும். மாணவர்கள் வாயிலிருந்தே வந்து சரி என்ன சாப்டர் நடத்த போறாரு அப்படின்ற ஒரு அசம்ஷன் வந்துடணும். மாணவர்கள் நம்ம சொல்ற அந்த இன்ட்ரோடக்ஷன் வச்சே வந்து மாணவர்கள் அசம்ஷன் வந்துடணும், சார் இந்த பாடம் தான் இது சம்பந்தமான பாடம் எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி மாணவர்களே சொல்ற அளவுக்கு நீங்க வச்சுக்கணும். இதுதான் பாடம் தொடங்கும் திறன். சரிங்களா? இதையெல்லாம் நம்ம எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டெமோ கிளாஸ் ஒன்று நான் எடுத்துடுறேன். ஏதாவது ஒரு மேஜர் சப்ஜெக்ட் எடுத்துட்டு எப்படி கிளாஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு டெமோ கிளாஸ் எடுத்துறேன். என்னை விட பெஸ்ட்டாக எடுக்கணும்னு நிறைய பேர் இருப்பீங்க. இதை வந்து தெரியாதவங்க ஒரு மாடலுக்கு பார்த்துக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து டீச்சிங் எய்டு வந்து எப்படி சார் கட் பண்ணணும், ஃபிளாஸ் கார்டு எப்படி கட் பண்ணணும், ட்ரீ சார்ட் எப்படி கட் பண்ணணும், கண்டினியூஸ் சார்ட் எப்படி கட் பண்ணணும், இதை ஆல்ரெடி நான் சாம்பிளாக கட் பண்ணி ஆல்ரெடி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்குங்க, சரிங்களா? இந்த கட் பண்ண நேரம் இல்லாதவங்க அவங்கள ரெடிமேடாக கடையிலே கிடைக்கும். ஃபிளாஸ் கார்டுனா ரெடிமேடாக ஒரு 30 ஃபிளாஸ் கார்டு வாங்கி வச்சுக்கலாம். வாங்கிட்டு நம்ம என்ன கிளாஸ் எடுக்கிறோமோ நாம அதில் எழுதிக்கலாம். இல்லை நம்மளே சார்ட்டை வாங்கி நம்மளே அழகாக கட் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய ஒர்க்கை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ நான் ஆல்ரெடி இப்போ என்ன சொல்லியிருக்கேன், நம்ம சார்ட் ஒர்க் பண்றது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம ஸ்டூடெண்ட்ஸை எதை காட்ட விரும்புகிறோமோ அதை தான் நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபிளாஸ் கார்டு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக ஃபிளாஸ் கார்டு வந்து நல்லா பெருசா வட்டமா என்ன டிசைன் வேணாலும் நீங்க கட் பண்ணிக்கலாம், ஆனா பெருசா இருக்கணும். அதாவது கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியிற மாதிரி நீங்க வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ ஃபிளாஸ் கார்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் அடுத்த ஒரு பாடத்தை எடுத்து சொன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஃபிளாஸ் கார்டு வந்து ஒரு பக்கம் ஆன்சரும் ஒரு பக்கம் கொஸ்டின் எழுதியிருப்பாங்க, சரிங்களா? கொஸ்டின் கேட்கும்போது கொஸ்டினை மட்டும் மாணவர்கிட்ட காட்டுவாங்க. இந்த கொஸ்டினை ஒரு மாணவர் எழுந்திரிச்சு படிக்க சொல்லுவாங்க. இதுக்கான ஆன்சர் யாருக்காவது தெரியுமான்னு சொல்லி மாணவர்கிட்ட கேட்பாங்க. அவன் ஆன்சர் கரெக்டாக சொல்றான்னா மறுபக்கத்தை திருப்புவாங்க. திருப்பி வெரி குட், அவன் சொன்ன ஆன்சர் கரெக்ட், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாணவர் ஆக்டிவா எப்படி வைக்கணும், இதுக்காக தான் இந்த டீச்சிங் இதெல்லாம் பயன்படுத்துறாங்க, சரிங்களா? இது எல்லாமே நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போதைக்கு நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ இந்த கவுண்டிங் எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது சார்ட் எவ்வளவு போடணும் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கம்பல்சரி இருக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் வரேன். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் இந்த சார்ட்டெல்லாம் செக் பண்ணுவாங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெவல் 1ல இருந்து ஒரு லெசன் பிளான் நீங்க செலக்ட் பண்ணிக்கணும், லெவல் 2ல இருந்து ஒரு லெசன் பிளான் நீங்க செலக்ட் பண்ணி சொன்னா பார்த்தீங்களா? இந்த ரெண்டு லெசன் பிளானுக்கு நல்லா கவனிச்சுங்க. இந்த ரெண்டு லெசன் பிளானுக்கு தனியா ஆல்ரெடி பண்ண டீச்சிங்கை விட இந்த ரெண்டு லெசன் பிளான் மட்டும் தனியா என்ன செய்யணும்னா சார்ட் ஒர்க் ஒன்று பண்ணிக்கணும். அதே மாதிரி லெவல் 2க்கு ஒன்று பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டு லெசன் பிளான் தேர்ந்தெடுத்திருக்கோம். லெவல் 1க்கு ஒரு சார்ட் தனியாக பண்ணிக்கணும், லெவல் 2க்கு ஒரு சார்ட் தனியாக பண்ணிக்கணும். அதே மாதிரி லெவல் 1க்கு ஒரு கிளாஸ் கார்டு தனியாக பண்ணிக்கணும், லெவல் 2க்கு ஒரு கிளாஸ் கார்டு தனியாக பண்ணிக்கணும். அதாவது நம்ம அங்கே போய் கிளாஸ் எடுக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு தனியாக நம்ம டீச்சிங் பண்ணணும். அதை தான் கிளாஸ் எடுக்க உள்ள போகும்போது நம்ம கொண்டு போவோம். மற்ற இதை எல்லாமே நம்ம கொண்டு போக மாட்டோம். கிளாஸ் எடுக்க போக உள்ள கொண்டு போக மாட்டோம். நமக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுத்துருவாங்க. அதுல தான் நம்ம பண்ண டீச்சிங் ஐடி எல்லாமே நம்ம அடுக்கி வச்சிருவோம். ஆனா உள்ள கிளாஸ் எடுக்க போகும்போது நம்ம என்ன லெசன் எடுக்கிறோமோ அதுக்கான டீச்சிங் ஐடை மட்டும்தான் உள்ள கொண்டு போவோம். அதுக்கு நம்ம தனியாக செய்யணும், சரிங்களா? ஸோ அதுக்கு என்னென்ன விஷயம்லாம் நம்ம செய்யணும் அது எல்லாமே நான் அடுத்த கிளாஸ் சொல்றேன், சரிங்களா? ஸோ டீச்சிங்கை பொறுத்தளவுக்கு சார்ட் ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்ன காட்ட விரும்புகிறோமோ அதைவே நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.